எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா, நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. அது நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு இஃப்தாருக்கு செய்கிறது மாதிரி நம்ம வந்து சிக்கன் கிறிஸ்பி கச்சோரி தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க, சிக்கனை வச்சு நம்ம வந்து நல்லா கிறிஸ்பியாக ஒரு கச்சோரி பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. நான் வந்து மைதா வந்து 2 கப் அளவு எடுத்துக்கிறேன். இதில் 3 கரண்டி போட்டால் 2 கப் அளவு வரும். 2 கப் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கேன். தேவையான தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், இந்த மாதிரி வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட அந்த மாதிரி எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து மாவை நம்ம நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியான பதமாக பிசைஞ்சு எடுக்கணும். மாவு வந்து லூஸ் ஆகிடக்கூடாது. அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து மாவை பிசைக்கலாம். தண்ணி போதும், இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ இது நல்லா சாஃப்டான ஒரு டோவாக நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அங்கே மாவை நல்லா சாஃப்டான ஒரு டோவாக நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துட்டோம். இது இப்படியே ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து இதுக்கு ஸ்டெப் பண்ணுற சிக்கன் மசாலாவை நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டான டோவாக பிசைஞ்சாச்சு. இப்போ அதில் லைட்டாக எண்ணெய் தடவி ஒரு 1/4 மணி நேரம் நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம அதுக்குள்ளார நம்ம வந்து நம்ம ஸ்டெப் பண்ணுற மசாலா ரெடி பண்ணிடலாம். வாங்க, ஸ்டெஃபிங் மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம் கச்சோடிக்கு. இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஆயில் ரொம்ப சேர்க்க வேணாம், லைட்டாகவே சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூனு. சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூனு. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் துருவுன இஞ்சி பூண்டு கூட போட்டுக்கலாம். துருவிட்டு கூட நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம், பேஸ்ட் இல்லைன்னா. அடுத்து நம்ம வந்து வேக வச்சு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு அவிச்சு வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். இது வந்து 1/2 கிலோ சிக்கனில் வேக வச்சுட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டு அதில் இருக்கிற ப்ளஸ்ஸை மட்டும் நம்ம வந்து அந்த எலும்புலேருந்து நம்ம எடுத்து உதுத்து வச்சுருக்குறோம். வெறும் சிக்கன் தான் இது. நம்ம கொஞ்சோண்டு தனியா பவுட்ரு சேர்த்துருக்குறேன். பொடியாக நறுக்கிட பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன்.
சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் கூடவே சேருங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அப்போ தான் அந்த ஸ்டெப்பு சாப்பிட்றதுக்கு. அடுத்து கொஞ்சம் கோஸ் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன்னா கோஸ். நம்ம வந்து ஒரே ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம் பொடிசாக, அதை நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப வெங்காயம் சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் வெங்காயம் சேர்க்கணும் கச்சோடிக்கு. வெங்காயம் சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும் டேஸ்ட். ரொம்ப வேகக்கூடாது கோஸெல்லாம், எல்லாமே அரை வேக்காடு தான் இருக்கணும். அதனால தான் நான் கோஸெல்லாம் லாஸ்ட்டில் போட்டேன். சிக்கனை போட்டு வதக்கிட்டு வெங்காயத்தையும் கோஸையும் போதும். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு மசாலா. ஸ்டெப் பண்ணுற மசாலா நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். அப்படி இருந்தால் தான் வந்து கச்சோடியும் வந்து எண்ணெய் குடிக்காது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டெப் பண்ணிக்கலாம். மாவு வளர்த்துட்டு ஸ்டெப் பண்ணிக்கலாம். வாங்க, இப்போ நம்ம மாவு இப்போ மசாலா ரெடி பண்ணிட்டோம் ஸ்டெப் பண்ணுறதுக்கு. இப்போ மாவை நல்லா மாலிஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் சாஃப்டாக. சூப்பராக மாலிஷ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பேடா போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய பேடாவாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு உருண்டையில் வந்து நம்ம 2 கச்சோடி செய்ய போகிறோம். அதனால கொஞ்சம் நான் பெரிய பேடாவாக தான் போட்டிருக்கேன். நம்ம வந்து மிச்சமாக கொஞ்சமாக சின்னதாக போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஆயில் தடவிடலாம். இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து கச்சோடிக்கு வந்து மாவை நம்ம வந்து தேய்ச்சி ரெடி பண்ணிடலாம். நம்மளால் எந்த அளவுக்கு பெருசாக இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெருசாக இழுத்துக்கலாம். நல்லா அப்ளை பண்ணிக்கலாம் லைட்டாக. இது உள்ள மைதா மாவு தூவிக்கலாம். இவங்களை நம்ம சப்பாத்திக்கு பரத்துன மாதிரி மடித்து வச்சிடலாம். இந்த மாதிரி அப்படியே சுருட்டி ஒரு 5 நிமிஷம் வைப்போம் ஒரு பிளேட்டில். நம்ம மறுபடியும் ஒரு உருண்டை எடுத்து நல்லா நம்ம மெலிசாக பரத்திடலாம். அதே மாதிரி நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம மைதா மாவு அது போல் தூவிக்கலாம். இது போல் மடிச்சிருவோம். மறுபடியும் நெய் தடவிடலாம். இப்போ இதை எப்படியே நம்ம சுருட்டிடலாம். பாருங்க, இது போல் நல்லா அழகாக சுருட்டியாச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சுருட்டி எடுத்து நம்ம மிச்சம் இருக்கிற எல்லா மாவையுமே இதேமாரி நம்ம வந்து வளர்த்து சுருட்டி எடுத்துக்கலாம். வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து நம்ம முடிச்சிட்டோம். நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம ரோல் பண்ணி ரோல் பண்ணி நம்ம வந்து சுற்றி வச்சுட்டோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடிச்சிட்டோம். செகண்ட் ஸ்டெப்பு ஒன்று இருக்குது. நம்ம மறுபடியும் இதை நம்ம வளர்க்கணும். நம்ம மறுபடியும் வளர்த்து தான் நம்ம வந்து ஸ்டெப் பண்ணணும். நம்ம சுருட்டி வச்சிருந்த ரோலை தான் நம்ம திருப்பி நம்ம வந்து வளர்க்கணும். நம்ம இந்த மாதிரி 2 வாட்டி நம்ம செய்யும் பொழுது தான் நல்லா அடுக்கடுக்காக நல்லா வந்து சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ நம்ம மறுபடியும் நெய் தேய்ச்சிக்கலாம். இதே மாதிரி மாவு சேர்த்துக்கலாம். செகண்ட் ஸ்டெப்பும் இதே மாதிரி தான் செய்யணும். பழைய முதல்ல செஞ்ச மாதிரியே தான் திருப்பி அதே மாதிரி மடிச்சிடலாம். திருப்பி நெய் தடவிடலாம். மறுபடியும் மாவு சேர்த்துக்கலாம். நம்ம இது இப்படியே நம்ம சுருட்டிடலாம் நல்லா டைட்டாக.
இதுதான் வந்து லாஸ்ட் ஸ்டெப்பு. சூப்பராக நம்ம சுருட்டிட்டோம் பாருங்கள். இது வந்து லாஸ்ட் ஸ்டெப், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம இப்படியே தான் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மசாலா ஸ்டெப் பண்ணிவிட்டு வந்து நம்ம பொரிப்போம். சூப்பராக சுருட்டியாச்சு பாருங்கள். இப்போ இன்னும் ஒரு 4-5 பீஸ் இருக்குது. அதையும் அதே மாதிரியே நம்ம வந்து சுருட்டி எடுத்துக்கலாம். வாங்க, நம்ம கச்சோரிக்கு நம்ம எல்லாத்தையுமே நல்லா 2 வாட்டி நம்ம எல்லாத்தையுமே நல்லா பாருங்கள் எண்ணெயும் நெய்யும் போட்டு நம்ம வந்து ரோல் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து இது ஒவ்வொன்றையும் நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒவ்வொரு இதுலையும் நம்ம ரெண்டு ரெண்டு கச்சோடி செய்ய போகிறோம். அதனால தான் நம்ம பேடா வந்து நம்ம பெருசாக போட்டோம், மாவும் நம்ம வந்து பெருசாக செஞ்சோம். இப்போ இதில் வந்து ஒன்று ஒன்றையும் நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக, இது வந்து சின்ன பேடா, இது வந்து ஒன்று அப்படியே இருந்துட்டு போகுது. இதை வந்து ஒன்றா இருக்கிறது வந்து இப்படி அமைக்கிறணும். இப்படி ரவுண்டு ஷேப்பில் கொண்டு வந்துடணும். இவங்களை பாருங்கள், இப்படி எடுத்து வச்சு ஒவ்வொன்றையும் இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கா, உள்ளே அடுக்கடுக்காக இருக்கா. இந்த மாதிரி ஒவ்வொரு ரோலையும் நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம பொரிச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே ஒரு பீஸை ரெண்டு ரெண்டாக வெட்டி நம்ம வந்து ஒரு 13 கச்சோடிக்கிட்டு நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம பரத்திட்டு தான் நம்ம வந்து மசாலா வந்து நம்ம வந்து ஸ்டெப் பண்ணணும். வாங்க, முதல்ல ஒரு பேடாவை எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி அழகாக பரத்திடணும். பரத்திட்டு இப்போ நம்ம வந்து ஸ்டெப் பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை வந்து நம்ம வந்து இப்போ ஸ்டெப் பண்ணணும். மசாலா கொஞ்சம் தாராளமாகவே ஸ்டெப் பண்ணுங்கள். ஏன்னா கச்சோடிக்கு உள்ளே தாராளமாக மசாலா இருந்தால் தான் நம்ம அந்த கடித்து சாப்பிடும்போது ஒரு நல்லா இருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
நல்லா ஒவ்வொரு மடிப்பு பண்ணும்போது நல்லா அழுத்தம் கொடுங்க. ஏன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது கேப் இருந்தால் ஸ்டெப்பிங் வந்து வெளியில் வந்துடும். அதுக்கு தான் நம்ம வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து நல்லா ஸ்டெப் பண்ணணும். இப்படி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து இப்படி வந்து ஸ்டெப் பண்ணிடணும். பாருங்கள், இந்த மாதிரி எப்படி இப்போயே நல்லா வரி வரியாக அழகாக தெரியுதா? சூப்பராக இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து ஸ்டெப் பண்ணணும். இப்போ நம்ம மசாலா ஸ்டெப் பண்ணிடலாம். மசாலா கொஞ்சம் தாராளமாகவே ஸ்டெப் பண்ணுங்கள். அப்போ தான் கச்சோடி நல்லா உப்பலாக நல்லா கடித்து சாப்பிடும்போது நல்லா மசாலா வாயில் ஃபில்லிங்காக ரொம்ப சூப்பராக இருக்கும், அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம வந்து மோமோஸ்க்கு மடிக்கிற மாதிரி நல்லா அழகாக நல்லா அழுத்தம் கொடுத்து மடிங்க. இதே மாதிரியே நம்ம இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம கச்சோடி ரெடி பண்ணிடலாம். எல்லா மாவையுமே நம்ம வந்து ஸ்டெப் பண்ணி மசாலா வச்சு கச்சோடியை ரெடி பண்ணிடலாம். வாங்க, இப்போ நம்ம எல்லா கச்சோடியுமே நம்ம எல்லாத்தையுமே சூப்பராக ஸ்டெப் பண்ணி மடித்து மசாலா போட்டு நம்ம அழகாக எடுத்து வச்சிட்டோம். பாருங்கள், இந்த பிளேட்லேயும் இருக்குது. இப்போ நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுட்டோம். எண்ணெய் வந்து சுட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம கச்சோரி பொரிக்கிறதுக்கு நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கச்சோரியை நம்ம பொரித்து எடுத்துடலாம். வாங்க, எண்ணெய் கொஞ்சம் சுட்டுருச்சு. இப்போ நம்ம கச்சோரியை எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். சூப்பராக பொரிச்சிடலாம். நம்ம மொத்தம் ஒரு 7 கச்சோரி சேர்த்துருக்கோம். நல்லா வேகட்டும். அதுவே வந்துருச்சுன்னா மேலே எலும்பி வரும். பாருங்கள், கொஞ்சம் வெந்தோடனே எவ்வளோ தனியாக அதுவே பந்து மாதிரி மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், அப்படியே மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம்.
கச்சோரியை நம்ம மறுபடியும் இந்த பக்கம் திருப்பி விட்டுறலாம். நல்லா கோல்டன் பரூனில் மொறு மொறுன்னு வெந்து வரணும். அவங்க கச்சோரியை நம்ம இந்த பக்கம் திருப்பி விட்டுறலாம். நம்ம நல்லா கோல்டன் கலரில் வேக வச்சிடலாம். வாங்க, கச்சோடி வந்து எவ்வளோ சூப்பரான கலரில் ரெடி ஆகிடுச்சுன்னு பார்த்தோன்னா இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. எவ்வளோ சூப்பரான கலர் வந்துருக்குன்னு பாருங்கள். வாங்க, கச்சோரி சூப்பரான கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதுக்கு மேலே வச்சா கலர் வந்து டார்க் ஆகிடும். அவ்வளோதான். நம்ம எல்லா கச்சோரியுமே நம்ம ஸ்டெப் பண்ண எல்லா கச்சோரியுமே நம்ம போட்டுட்டோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக Crispy Chicken kachori ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். எவ்வளோ ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது பாருங்கள். ரவுண்ட் ரவுண்டாக வரி வரியாக எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது பாருங்கள். நல்லா வரி வரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். சிக்கன் கச்சோரி மொறு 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 மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நான் அப்படியே உடைக்கிறேன் பாருங்கள். சவுண்டு பாருங்கள், மொறு மொறுன்னு வருது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது பாருங்கள். வரிசையாக ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது பாருங்கள். வரிசையாக ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது பாருங்கள். சூப்பராக அருமையாக வந்திருக்குங்க சிக்கன் கிறிஸ்பி கச்சோரி. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த நோம்பு நேரத்துலையும் சரி, நார்மல் டைம்லேயும் சரி, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.